அனைவருக்கும் வணக்கம். ப்ளூம் வண்டர்ஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சீரடி சாய்பாபாவின் ஒன்பது வார விரத பூஜை எப்படி செய்வது, அதன் பலன்கள் என்ன, அந்த விரத பூஜை நமக்கு அவசியமா இல் என்பதை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். சாய் பக்தர்கள் நாம் நினைத்த காரியம் நிறைவேற பாபாவை வேண்டிக் கொண்டு விரதம் எடுப்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து அவருக்கு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்றத தெரிஞ்சிருப்போம். இதில் பார்த்திங்கன்னா உலகில் உள்ள பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை தீரவும் நன்மைகள் உண்டாகவும் பல வகையான விரதங்களை கடைபிடிக்கிறார்கள். சிவராத்திரி விரதம், நவராத்திரி விரதம், ஏகாதசி, சஷ்டி, கிருத்திகை, சதுர்த்தி, பிரதோஷம் என்று பல வகையான விரதங்களை கடைபிடிக்கின்றனர். அதுபோல் ஒன்றுதான் சாய்பாபாவிற்கு நாம் இருக்கும் வியாழக்கிழமை விரதமும். வியாழக்கிழமை விரதம் எடுப்பதற்கு அவசியம் இருக்கிறதா இல்லையா என்றும் நம்ம இந்த இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா சாய்பாபாவை போற்றி வியாழக்கிழமையில் ஒன்பது வாரங்கள் விரதம் இருப்பதை விட தினமும் சாய்பாபாவை நினைத்து அவருக்கு தீபதூபம் காட்டுவது, ஆரத்தி எடுப்பதென்று மிக அவசியம் என்பதே ஒரு முக்கியமான ஒன்று என்பதை கவனத்தில் நாம் கொள்ள வேண்டும். என்னோட தந்தை எங்கள் குடும்பத்தை சாய்பாபா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அதில் பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு நாங்கள் சென்று வந்தோம். அதில் என்னோட தந்தை வந்து அவர் மனசில் இருந்த பிரார்த்தனைகளை சாமியிடம் வச்சார். அப்போ சாய்பாபா அவரோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றினார். அதனால் அவரை பார்த்து நாங்களும் சாய்பாபாவை சாமி கும்பிட ஆரம்பித்தோம். அப்போது நானும் என் தங்கையும் சாய்பாபாவிடம் என்னென்ன வேண்டணுமோ அனைத்தும் எங்களுக்கு கிடச்சிது. அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, நான் கஷ்டப்படுற விஷயத்துலையும் சாய்பாபா எனக்கு துணை இருந்திருக்காரு. சந்தோஷமான விஷயமும் அவரிடம் நான் வச்ச கோரிக்கை நிறைவேறியிருக்கு. இக்கட்டான ரெண்டு கஷ்டமான ஒரு சூழல்லையும் அந்த கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சிடக்கூடாதுன்னு அதிலேருந்து என்னை காப்பாற்றினதுக்கும் சாய்பாபா ஒரு உதவி இருக்கார். ஸோ என்றைக்குமே நான் வந்து என்னோடய வாழ்நாளில் சாய் பக்தையாக தான் இருப்பேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அவருக்கு ரொம்ப மிக பிடிச்ச ஒரு பதார்த்தம்னு பார்த்தீங்கன்னா பால் பேடா. நீங்கள் ஷீரடி போகும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த கோயிலில் எங்கே பார்த்தாலும் தெருவுக்கு தெருவு அந்த ஏரியாவை சுற்றி பால் பேடா விற்பாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சாய்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்வீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பேடா, பாலில் செஞ்ச பதார்த்தங்கள். அதனால் அவருக்கு பாலில் நெய்வேத்தியம் பண்ணாலே ரொம்பவே போதுமான ஒரு தாராளமான மன திருப்தியை அடைவார் சாய்பாபா. இதில் விரதம் பார்த்திங்கன்னா இந்த ஒம்பது வார விரதம் அவசியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னையே கேட்டால் சத் சாய் சத் சரித புத்தகத்தில் எங்கேயுமே குறிப்பிடலைங்க. நம்ம ஒம்பது வாரம் விரதம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையும் குறிப்பிடலை. இதில் நம்ம வீட்டில் அனை அனைவரோட வீட்லேயும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சாய் சத் சரித புத்தகம் தான் இருக்கும். இதில் நம்ம பெரிய பெரிய கோயில்களில் அந்த பூஜாரிகிட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய புத்தகமே இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்த ஆயிரம் புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட வாழ்க்கை வரலாறு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் அந்த புத்தகத்தை படிக்கலை. என்கிட்ட இருக்கிற சின்ன சாய் சத்சரித புத்தகத்தை தான் படிச்சிருக்கேன் இது வரைக்கும். அதில் எங்கேயுமே ஒம்பது வார விரதத்தை குறிப்பிடலைங்க. அதனால் நான் ஒம்பது வாரம் விரதம் எடுக்க வேண்டாம் அப்படி சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க விருப்பப்பட்டவங்க இது நாள் வரைக்கும் நான் ஒம்பது வாரத்து விரதம் எடுத்திருக்கேன், எனக்கு நினச்ச காரியம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க அதை கடைபிடிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அதனால வா வயிற்ற பட்டினி கடந்து சாய்பாபா விரதம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை. ஏன்னா சாய்பாபாவுக்கே இது பிடிக்காத ஒரு விஷயம். அவருக்கு வயிறார எல்லா மனிதர்களும் சாப்பிடும். அவரோட ஷீரடியில் அவர் ஏற்றி வச்ச விறகு கட்டை இன்னையும் இன்னமும் அந்த இடத்துல அணையா விளக்கா எரிஞ்சிட்ருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அவர் எந்த இடத்துல அடுப்பு ஏற்றி வச்சாரோ அந்த இடத்துல இன்னமும் அதை மேலும் மேலும் அந்த இடத்துல சாப்பாடு சாதம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவர் அவரோட பக்தர்கள் அனைவரும் வயிறார சாப்பிடணுன்றது தான் அவரோட நோக்கமாக இருக்குது. அப்படின்ற போது நம்ம வந்து வயிற்றில் வந்து துன்புறுத்தி நம்ம வயிற்றை பட்டினி போட்டு அவரை சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. தாராளமாக வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மனசார அவருக்கு தீப தூபம் காட்டி அவருக்கு பிடித்தமான பால் பதார்த்தங்களை வச்சு ஒரு கிண்ணத்தில் பால் அல்லது பாலால் செஞ்ச பதார்த்தங்களை வச்சு நம்ம நம்மளோட பிரார்த்தனையை அவர்கிட்ட வைக்கலாங்க. அதனால் இது ஒன்றும் தப்பு இல்லை. சப்போஸ் நீங்கள் ஒம்பது வாரம் கடைப்பிடிக்கிறவங்க தாராளமாக கடைப்பிடிக்கலாம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணப்பலகையில் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று மஞ்சள் துணி. மஞ்சள் கலரில் அவருக்கு எது செஞ்சாலும் மிகவும் பிடிச்சமான ஒன்றா இருக்கும். அதனால அவருக்கு மஞ்சள் துணியை மணப்பலகையில் வச்சு அது மேலே சாய்பாபாவோட ஃபோட்டோவோ இல்லை அவரோட விக்கிரகங்களையோ அது மேலே வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அப்போது அவரோட விக்கிரகங்களுக்கு மஞ்சளில் பொட்டு வச்சு மஞ்சள் பூவான மாலையில் அவருக்கு அலங்காரம் பண்ணி தீபதூபம் காட்டி நம்ம வழிபடலாங்க. இது வந்து ஒரு முறையான வழிபாடாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட விரதம் தோன்றிய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாய்பாபாவோட விரதம் இந்த ஒன்பது வாரத்து விரதம்ன்றது எங்கேயுமே சாய் சத்சரித புத்தகத்தில் குறிப்பிடலை. ஆனால் இந்த விரதம் தோன்றிய வரலாறு பார்த்தீங்கன்னா வாய்மொழியாக வந்த ஒரு வரலாறு தான்.
குஜராத் மாநிலத்தில் ஒரு தம்பதியர்கள் இருந்தாங்க. அந்த கணவன் மனைவி அந்யோன்யமாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு இடையே அப்பப்போ சிறு சிறு சண்டைகள் வர்றதுண்டு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் மனைவி வந்து ஒரு சாதுவான குணம் படைத்தவள் என்றதுனால அவங்க வந்து எல்லாத்தையும் அனுசரித்து அனுசரித்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட கணவர் பார்த்தீங்கன்னா மனைவியோட ஓரளவுக்கு அனுசரித்து போனாலும் பக்கத்து வீட்டாரிடம் சொந்த பந்தங்களிடம் முன்கோபியாக இருந்திருக்காரு. வீணாக பக்கத்தில் இருக்க பக்கத்து அக்கம் பக்கம் வீ வீட்டாரிடம் சண்டை போடுவது, தொல்லை தருவது, சொந்த பந்தங்களிடம் சரியாக பேசுவதில்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளை வளர்த்து வந்திருக்காரு. அப்போ அந்த மனைவிக்கு மிகவும் மன கஷ்டம் அதிகமாக இருந்திருக்குங்க. அவரோட முன்கோபத்தினால வியாபாரத்தில் நஷ்டத்தை அடைஞ்சிருக்காரு. இதனால இன்னும் கொஞ்சம் மேலும் கோபம் அதிகரித்து அக்கம் பக்கத்தினிடம் சொந்த பந்தங்களிடம் வம்பு சண்டை இழுப்பது, வீணாக பிரச்சனையை கொண்டு வருவது, இந்த மாதிரி இருந்திருக்காருங்க. இதுல அவரோட மனைவி மிகவும் மனவேதனை அடைஞ்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு அவங்க வாழ்க்கையில வேளையில் ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் வந்து நின்றிருக்காங்க. அந்த வயது முதியவரை பார்க்கும்போது முகம் மிகவும் ஒளிவும் அழகுடனும் இருந்திருக்கு. அப்போ ஒரு முகத்தை பார்க்கும்போது ஒரு பிரகாசமும் இருந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனைவியை பார்த்து, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லா சந்தோஷத்தையும் அடைவீங்க, சாய் உங்களை நலமாக வாழ வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது அவங்கள கை கூப்பி வணங்கி விட்டு அந்த மனைவி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு அன் அமைதியே கிடையாது எங்கள் வாழ்க்கையில், எங்களோட தலைவிதி இப்படி தான் எழுதியிருக்கு போல, அதனால் நான் வருந்தி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வயது முதியவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது அந்த வயது முதிர்ந்தவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா உன்னோட என்றும் துணையாக இருப்பார், அதனால் சாய்பாபாவோட விரதத்தை நீ மேற்கொள்ளு. ஒன்பது வியாழக்கிழமையில விரதம் கடைப்பிடிச்சின்னா உன் மனசுல நிறைவேறு, நீ மனசுல இருக்கிற துன்பம், தீராத கஷ்டம் இல் எல்லாம் உனக்கு ஓடிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த ஒன்பது வார விரதம் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நீ வந்து விரத நாட்களில் பழம், திரவ ஆகாரங்கள், அதாவது பால் மட்டும் உட்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். முடியவில்லை என்றால் ஒருவேளை உணவு மட்டும் உட்கொள்ளலாம். முடிந்தால் அந்த நாட்களில் சாய்பாபா கோயிலுக்கு சென்று வாருங்கள். ஒன்பது வியாழக்கிழமை வீட்டில் சாய்பாபா விரதம் எடுத்துவிட்டு அவரோட ஸ்லோகத்தை படித்து நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம், உன் துன்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன்னோட துன்ப துன்பங்கள் உன்னை விட்டு ஓடிவிடும்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த மனைவியும் இந்த ஒன்பது வார விரதத்தை கடைபிடிச்சிருக்காங்க. ஒன்பது வாரம் முடிவடைவதற்குள் ம கணவன் அவர் மனம் வருந்தி தன் செஞ்ச செயல்களெல்லாம் இனிமேட்டு இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்துக்க கூடாதுன்னு அவர் திருந்தி வாழ ஆரம்பிச்சதை அவர் கண் கூட அவங்க மனைவி பார்த்தாங்கங்க. இதன் பார்த்துட்டு மற்ற அக்கப்பக்கத்து வீட்டார்களிடம் சொந்த பந்தங்கள்கிட்ட சொல்லவும் அது அப்படி அப்படியே பழகி வாய்மொழியாக இந்த ஒன்பது வார விரத முறை நமக்கு பழக்கமாயிருக்குங்க. அதனால் ஒன்பது வார விரத முறை எடுக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் எடுக்கலாம் உங்கள் மனசு திருப்திக்கு. இல்லை தினமும் நான் சாய்பாபாவை நான் வந்து காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன், சாய்பாபா என்றைக்கும் தினமும் என் வாழ்க்கையில் இருப்பார், அவருக்கு நான் தீபம் காட்டிட்டு தான் என் அன்னைக்கு என்னோட அன்றாட வாழ்க்கையே நமக்கு நகரும் அப்படின்னா நீங்கள் சாய்பாபாவுக்கு தீப தூபம் காட்டி அவருக்கு பிடிச்ச பால் பதார்த்தத்தை வச்சு பால் பதார்த்தம் வச்சது மட்டும் இல்லாமல் அவரோட சாய் பாமாலையை பாடுங்க, சாய்க்கு பிடித்த பாட்டு பாடுங்க, ஓம் ஸ்ரீ சாய்ராம் சொல்லுங்க. ஓம் சாய் நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம, ஓம் சாயி நமோ நம அப்படின்ட்டு நிறைய நமக்கு பாமாலை பாட்டு எல்லாமே இருக்குது. சாய்பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி இதெல்லாம் செஞ்சு அவருக்கு நீங்கள் பூஜையை பண்ணலாம். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து மேற்கொள்ளணுமே தவிர உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாய்பாபா விரத முறைகளை கடைபிடிக்கலாம். கண்டிப்பாக வந்து சாய் உங்களுக்கு கூடவே இருப்பார். சாய்பாபா வந்து என்றைக்குமே நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மளோட துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நம்ம கூடவே சாய்பா சாயப்பா எப்போவுமே இருப்பார். நம் அவர் ஒரு நம்ம கூட இருக்கிறத நம்மளால் உணர முடியும். நம்ம அவர்கிட்ட வேண்டி நம் மனசார நம்ம என்ன வேண்டுனாலும் அவர் நமக்காக கொடுப்பாரு. நான் நிறைய விஷயத்தில் நான் வந்து அதை அனுபவபூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன். உதவியை செய்யுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம வீட்டில் அருகிலே வந்து சாய்பாபா கோயில் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். ரொம்ப மிகவும் நன்மையே கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்கும் உதவுங்க. எப்படி உதவணும்னு பார்த்தீங்கன்னா தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்கிறாங்க. கோயிலில் அன்னதானத்துக்கு பணம் கொடுக்கறதோ பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அன்னதானத்தன்று உங்கள் கைகளால் ஏழை எளியோர் மக்களுக்கு முதியோர்களுக்கு அன்னம் அன்னம் அன்னதானம் கொடுங்க. அப்போ நமக்கு சாய்பாபா மனசார திருப்தி அடைஞ்சு அவர் நமக்கு உதவார். நீங்கள் சாய்பாபாவோட விக்கிரகங்களாக இருந்தாலும் சரி, சாய்பாபாவோட ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அவரை சந்தோஷமாக சிரித்த முகத்தோட பார்த்தீங்க அப்படின்னா அவர் சிரித்த முகத்தோடயே இருப்பார். உங்கள் மனசில் கஷ்டத்தோடு இருந்து அவர் கஷ்டத்தை பாத் கஷ்டமாக பார்த்தீங்கன்னா அவரும் கஷ்டமாகவே இருப்பார். அதனால் மனசில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அவரை என்றைக்குமே ஒரு சிரித்த முகத்தோடையே அவரை தரிசனம் பண்ணுங்க. சில உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உங்கள் கவலைகளை நீக்கி சாய்பாபா உங்களுக்கு என்றைக்கும் அருளை கொடுப்பாரு. சாய் வந்து உங்கள் கூட உறுதுணையாக என்றைக்குமே இருப்பார். ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து சாய்பாபாவை பற்றி போட போகிற பதிவுகள் உங்களை வந்து சேரும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூம் வண்டர்ஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.